வணக்கங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஏலப்பயிர் சாகுபடி. இந்த ஏலப்பயிர் சாகுபடியில் கோடை காலத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம தண்ணி கொடுக்க முடியல, மண் இறுகி கிடக்கு. அப்போ இறுகி இருக்கிறப்ப என்ன நடக்கும்னா, திடீர்னு முதல் மழை வரும்போது பருவநிலை மாற்றத்தில் பயிர் ஒரு பொதுவாக பொல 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 பொலன்னு தண்ணி மழை பெழிஞ்சு மண்ணை ஈரப்படுத்தினதுக்கப்புறம் பெரிய மழை அப்படிலாம் வர்றது கிடையாது. திடீர்னு அதிகமான மழை விழுகிற மாதிரி அது மாதிரி அமைப்பு தான் இன்றைக்கி இருக்குங்க. அப்படி இருக்கும்போது இப்போ கா காய்ந்து ம த மண் கட்டாந்தரையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு காலத்தில் திடீர்னு மழை வந்தால் நம்ம மேல் மண்ணை அரிச்சிட்டு போயிடக்கூடாது. இவ்வளவு நாள் நம்ம கொடுத்து வச்ச சத்துக்கள்லாம் ஏலப்பயிரை சுற்றி இருக்குது, இதுவும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா நம்ம சரிவில் தான் ஏலக்காய் பயிரை வளர்த்துருக்கோம், எடுத்துகிட்டு போயிடக்கூடாதுங்கிறப்ப நம்ம ஏற்கனவே போன பதிவுகளில் சொன்னோம், சரிவுக்கு குறுக்க காய்ந்த தட்டைகளை போடுங்க, ப கம்புகள் இருந்ததுன்னா அதை குறுக்க போட்டு வைங்க. ஒரு நிலம்னா மேலே நடுவாக கீழே அந்த மாதிரி மூணாக பிரித்து போடுங்க. எவ்வளோ தண்ணி போனாலும் தேங்கி போகணும், தட தட தடன்னு போயிடக்கூடாது. இதெல்லாம் நம்ம சொன்னோம், சரிங்களா? அதே தான் நான் இப்போவும் சொல்கிறேன். கொஞ்சம் தயவுசெய்து அந்த காரியத்தை எந்த விதமான இடமா இருந்தாலும் கொஞ்சம் தயவுசெய்து கடைபிடிங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த வெயிலுக்கு பிபிஎஃப்எம் பிபிஎஃப்எம் அப்படின்னு ஒரு திரவம் இருக்குங்க. இந்த திரவம், இந்த பாக்டீரியா என்ன செய்யும் அப்படின்னா, பத்து லிட்டருக்கு நூறு மில்லி கலந்து தெளிக்கிறப்ப ஒருவேளை தண்ணி கொடுக்க முடியாமல் நிறைய காயுதுன்னு வைங்களேன், இருக்கிற சூழ்நிலையில் என்னைக்கு தெளிக்கிறீங்களோ அந்த பயிர் எந்த நிலமையில இருக்கோ, தெளிக்கிறப்ப எந்த நிலமையில இருந்துச்சோ அடுத்த முப்பது நாட்களுக்கு அப்படியே இருக்கும். அதனால் என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னால், பயிர் காயாமல் இருக்கும், அடுத்தடுத்து நிறைய காயாமல் இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அழுத்தத்தில் காயாமல் இருக்கிறதுக்கு அந்த பிபிஎஃப்எம்மை தெளிச்சுக்கலாம். இல்லைங்க அது எங்கே கிடைக்கும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் வேலை கோயம்புத்தூரில் பல இடங்களில் கிடைக்குதுங்க. உங்களுக்கு நம்பர் வேணும்னா கேளுங்க, நான் தரேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, உங்கள்கிட்ட ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணி இருக்குது, ஒரு இரநூறு லிட்டர் தண்ணி இருக்குது தெளிக்க அப்படின்னு சொன்னால், அந்த இரநூறு லிட்டர் ட்ரம்மில் நீங்கள் என்னெல்லாம் கலந்துக்கலாம். மீன் அமிலம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நூறு லிட்டருக்கு ஒரு லிட்ரு, இரநூறு லிட்டருனா ரெண்டு லிட்ரு, மூணு லிட்ரு வரலும் கலந்துக்கலாம், அல்லது ரெண்டு லிட்ரு கலந்துக்கலாம். ஈயம் கரைசல் இருக்கா ரெண்டு லிட்ரு கலந்துக்கலாம். கடல் பாசி உரம் இருக்கா ஒரு லிட்ரு கலந்துக்கலாம்.
ரைட்டுங்களா? இதெல்லாம் கலந்த திரவம் இருக்கு இல்லைங்களா, இதை நீங்கள் தட்டைகள் மேலேயும் கீழே இருக்க சரங்கள் மேலேயும் தெளிக்கலாம். எப்படி தெளிக்கலாம்? பொதுவாக வந்து பத்து லிட்டருக்கு நூறு மில்லி தெளிப்பாங்க. அதாவது பத்து டேங்க் அடிப்பாங்க ஒரு தடவைக்கு. நான் என்ன நம்ம எவ்வளோ வச்சுருக்கோம்? இரநூறு லிட்டர் வச்சுருக்கோம். அப்போ ரெண்டு தடவை அடிக்கலாங்கிற கணக்கு. அப்போ பொறுமையாக நல்லா நின்று எல்லா பயிரும் தட்டையும் நனைகிற மாதிரி, சரங்கள் நனைகிற மாதிரி, ஒழுகிற மாதிரி அமைப்பில் நம்ம தெளிக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி செய்கிறப்ப அந்த பயிர்களை இந்த சூழ்நிலையில் காப்பாற்றிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஏழு நாளைக்கு ஒரு முறை, வாய்ப்பு இருந்தால் அஞ்சு நாளைக்கு ஒரு முறை, எது முடியும். இந்த நம்ம பயிர் வந்து காஞ்சிட்ருக்கு, பூமியில் தண்ணி இல்லை, இலை வழியாக தான் நம்ம தண்ணி உணவு கொடுக்குறோம். அப்போ ஏல பயிர்கள் இப்போ நல்ல விலை கிடைக்கிற நேரம் ஜூலை மாதம். அப்போ ஜூலையில் விலை கிடைக்கணும்னா இப்போ வரக்கூடிய பூக்கள் நல்லா வர்றதும், சரங்கள் வந்து சூம்பிராமல் இருக்கவும், பூச்சிகள் வந்து கடிச்சிடாமல் இருக்க, தட்டைகளில் வந்து ஓட்டை உளுந்துராமல் இருக்க, ஃபியூசாரியம் அப்படிங்கிற அந்த நோய் வராமல் இருக்க, இந்த மாதிரி காரியங்களை தெளிக்கணும். இதில் இன்னும் என்ன பூச்சிகளுக்கும் அழுகலுக்கும் என்ன தே சேர்த்துக்கலாம்? அழுகலுக்கு ஒரு லிட்டர் அல்லது ரெண்டு லிட்டர் சூடோமோனஸ் கலந்துக்கலாம். வெர்டிசிலியம் லக்கானிங்கிற திரவம் ஒரு லிட்டர் கலந்துக்கலாம். பெவேரியா பேசியானா ஒரு லிட்டர் கலந்துக்கலாம். அல்லது பேசிலஸ் துரிஞ்சென்சிஸ் கலந்துக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் மெட்டாரைசியம் கலந்துக்கலாம். இதெல்லாம் கலந்த கலவையை நீங்கள் தெளிக்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் வந்து உங்கள் சரங்களை உத்து பார்க்குறப்ப இந்த கொசு மாதிரி ஒன்று அப்படியே மேலே பறந்து, இந்த கண்ணுக்கு முன்னாடி கூட பறக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி குட்டியாக பறந்துட்டுருக்கு அப்படின்னா ஆக்டினோ மைசீட்ஸ்ன்னு இருக்குங்க. அந்த ஆக்டினோ மைசீடை வந்து பார்த்திங்கன்னா உத்தேசமாக ஒரு முந்நூறு மில்லி கலந்துக்கணுங்க. கலந்து தெளிச்சிடலாம். இப்படிலாம் தெளிக்கிறப்ப ஒரே தெளிப்புனாலும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கூட ஒரே தெளிப்புனாலும் உருப்படியாக இருக்கும். அல்லது இதையே ரெண்டாக பிரித்து கூட இப்போ ஒரு தடவை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை அப்படி தெளிச்சுக்கலாம். யோசிச்சு பாருங்கள். நல்ல மு தெளிவாக முடிவு பண்ணி ஒரு காரியம் பண்ணுங்கள். சந்தேகம்னா இடையில கேட்டுக்கோங்க, சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.